இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா போயிருந்தோம். மக்காணி நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு உரம் பார்த்திங்கன்னா கரைச்சி விடணும். அதுக்கு நாங்கள் வந்து சொட்டு நீர் போட்டிருக்கோம். உரம் கரைக்கிறது பார்த்திங்கன்னா VENTURI மாட்டில். அதனால் நாம் வந்து எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர் இருக்குது. இந்த ஸ்ப்ரேயரில் இந்த ஸ்ப்ரேயர்லேருந்து இந்த ஃபில்ட்ரு பார்த்திங்களா, இந்த ஃபில்டரில் நாம் ஒரு ஓஸ் மாட்டிக்கிறோம். அந்த ஸ்ப்ரேயரில் வர்ற ஓஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு மாட்டிட்டோம். ஸ்ப்ரேயரில் வர்ற ஓஸை நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஓஸ் வாங்கியிருக்கிறோம். ஸ்ப்ரேயர்லேருந்து வருது பார்த்திங்களா, அதே மாதிரி ஒரு ஃப்ரண்ட்டில் அந்த பைப்பை கழட்டிட்டு நம்ம தோசை இதில் செட் பண்ணிட்டோம். ஒரு எண்டை பார்த்தீங்கன்னா ஃபில்டரில் மாட்டிக்கிட்டோம். இப்போ வந்து ஸ்ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா நம்ம உரத்தை பார்த்தீங்கன்னா இதில் கொட்டிடுவோம். உரத்தை கொட்டி இதில் வழியாக உள்ளே ஃபுல்லாக கரைச்சிட்டோம். கரைச்சி ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டோம் அப்படின்னா, இந்த ஸ்ப்ரேயரை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது அப்படியே இது கூட மிக்ஸ் ஆகி இதுக்கு இந்த தண்ணி வழியாக உங்களுக்கு வந்து உரம் வந்து கரைஞ்சி உங்களுக்கு இந்த சொட்டு நீர் வழியாக ஃபுல்லாக செடிகளுக்கு ஃபுல்லாக போயிடும். மக்காணி பயிருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போயிடும். இப்போ வந்து நான் வந்து ஸ்ப்ரேயரை பார்த்தீங்கன்னா ஆன் பண்ண போகிறேன். ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். பாருங்கள், உரம் வந்து உள்ளே கரைச்சிட்டேன். உரம் வந்து ஃபுல்லாகவே இந்த தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்றிட்டேன். இப்போ ஸ்ப்ரேயர் ஆன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வழியாக உரம் வந்து ஃபில்டருக்கு போகுது. ஃபில்டரில் ஏர் ஏர் போகிறக்காக மேலே கொடுத்துருப்பாங்க ஏர் வால்வு. அதை வந்து நான் கழட்டிட்டேன். கழட்டி இதில் செட் பண்ணிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மெயின் பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இந்த மெயின் பைப்பில் பதினாறு எம்எம் பிட்டு வச்சு ஹோல்ஸ் போட்டுருங்க. போட்டு அதில் வாசர் போட்டு நீங்கள் இது வழியாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஃபில்டரில் மாட்டல அப்படின்னா இந்த மெயின் ஹோஸ் வழியாக மாட்டிக்கலாம். மாட்டி நீங்கள் ஸ்ப்ரேயரில் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்க எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயரில் அப்படின்னா இது வழியாக ஃபுல்லாக உங்களோட தோட்டத்துக்கு ஃபுல்லாக உரம் வந்து நீங்கள் ஈஸியாக கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி போயிட்டுருக்கோம், நம்ம போய் பார்ப்போம். பாருங்கள், பூரா செடிகளுக்கு ஃபுல்லாகவே போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயரில் மட்டும்தான் இது மாதிரி செட் பண்ண முடியும்.
உங்களுக்கு ஸ்ப்ரே டேங்க்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்பி தண்ணி வந்து ஊற்றணும் அப்படின்னா மறுக்க இந்த மெயின் பைப்லேயே ஹோல்ஸ் போட்டு பதினாறு எம்எம் பிட்டை வச்சு ஹோல்ஸ் போட்டு அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி எடுத்து அந்த டேங்க்குள்ளேயும் விட்டுக்கலாம். எப்பவுமே டேங்க் எடுக்கிறீங்க அப்படின்னா மெயின் மெயின் பைப்பில் எடுத்துக்கங்க. உள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு தாண்டி மெயின் தாண்டி இந்த சைடு எடுத்துக்கங்க. இது வழியே ஓரம் விட்டுக்குங்க. நான் ஃபில்டர் இருந்தங்காட்டி ஃபில்டருக்கு விட்டுட்டேன். ஏன்னா ரெண்டு கேட் வால்வ் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். ரெண்டு ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம் நாங்கள். மெயின் பைப்பில் விட்டால் தான் உங்களுக்கு ரெண்டுக்கும் போகும்.